ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது திருமழிசைப்பிரான் அருள் செய்த திருச்சந்தவிருத்தம் 113வது பாசுரம். சலங்கலந்த செஞ்சடை கருத்த கண்டன் வெண்தலை புலன்கலங்க உண்ட பாதகத்தன் வன்துயர் கெட அலங்கல் மார்பில் வாசநீர் கொடுத்தவன் அடுத்த சீர் நலங்கொள் மாலை நண்ணும் வண்ணம் எண்ணு வாழி நெஞ்சமே. சலங்கலந்த செஞ்சடை கருத்த கண்டன் வெண்தலை புலன்கலங்க உண்ட பாதகத்தன் வன்துயர்கெட அலங்கல் மார்பில் வாசநீர் கொடுத்தவன் அடுத்த சீர் நலங்கொள் மாலை நண்ணும் வண்ணம் எண்ணு வாழி நெஞ்சமே. சலங்கலந்த செஞ்சடை கங்கையை சடையில் கொண்டவனும் கருத்த கண்டன் அப்படின்னு நீலகண்டன், அது கருத்தன் போட்டிருக்கார், அது நீலகண்டன் புரிஞ்சுட்டா சரி. அதுக்கடுத்தது வெண்தலை புலன்கலங்க உண்ட பாதகத்தன் வன் துயர்கெட. வெண்தலைன்னு கபாலத்தை சொல்கிறார். அந்த எலும்பு வெடுப்பாக இருக்குமா, அந்த வெண்தலை புலன்கலங்க நம்மை பயமுறுத்தும்படியான அந்த கபாலத்தை உண்டன, அந்த கபாலத்திலிருந்து பிச்சை எடுத்து உண்ட பாதகத்தன் அதை சாப்பிட்டு என்ன சொல்லி கபாலத்தில் பிச்சை ஏற்றுக்கொண்டு உண்டு வாழும்படியாக சாபம் ஏற்றவனான சிவபிரான் அவனுடைய துயர் நீங்கும்படியாக, அதான் அர்த்தம். வெண்தலை புலன்கலங்க உண்ட பாதகத்தன் வன் துயர் கெட. அர்த்தமாக இருந்தது உங்களுக்கு. இப்போ அலங்கல் மார்பில் வாசநீர் கொடுத்தவன், அலங்கல்னா மாலை, உனது மாலை அறிந்த மார்பிலிருந்து ஒரு வியர்வை துளியை சிந்தினவனே. அந்த வியர்வை சிந்தினோடனே அந்த கபாலம் நிறைஞ்சு போச்சு. அந்த கபால மோட்சம் அப்படின்னு சிவபிரானுக்கு அந்த சாபம் விலகியது அப்படின்னு புராணம் இல்லையா. வந்துயர்கெட அலங்கல் மார்பில் வாச நீர் கொடுத்தவன் அடுத்த சீர், அடுக்கடுக்காக புழை உடையவரான். அடுத்த சீர் நலங்கொள் மாலை நண்ணும் வண்ணம் நலமளிக்கும் திருமாலை அடையும் வழியை எண்ணு எண்ணு வாழி நெஞ்சமே. எண்ணு வாழி நெஞ்சமே, என் நெஞ்சமே நீ வாழ்வாயாக, வாழினி. இந்த மாதிரி இதை பற்றி பெருமானுடைய திருவடியை அடையும் வழியை யோஜனை செய் அப்படின்னு அந்த பாசத்தை முடிக்கிறேன்.
அர்த்தமாகுது உங்களுக்கு? அவசரம் பிடிக்கலாமா? சலங்கலந்த செஞ்சடை கறுத்த கண்டன் வெண்தலை புலன் கலங்க உண்டபா தகத்தன் வன்துயர்கெட அலங்கல் மார்பில் வாசநீர் கொடுத்தவன் அடுத்த சீர் நலங்கொள் மாலை நண்ணும் வண்ணம் எண்ணு வாழி நெஞ்சமே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.